வணக்கம் பிள்ளைகள். வடமாகாண திணைக்களத்தால் நடாத்தப்பட்ட மாகாண பரீட்சைக்குரிய 36 தொடக்கம் 40 வரையான வினாக்களுக்குரிய விடைகளை நாங்க இந்த காணொலியில பார்ப்போம் பிள்ளைகள். தொடர்ந்து நான் உங்களுக்கு 1 தொடக்கம் 34 வரை உள்ள 35 வரை உள்ள கேள்விகளுக்குரிய விடைகளை வந்து ஏற்கனவே வந்து கொஞ்சம் காணொலிகள்ல வந்து உங்களுக்கு பிள்ளைகள் விளங்கப்படுத்தி இருக்கிறேன். சரி, அப்ப நாங்க இப்ப நேரடியா 36வது கேள்விக்கு போவோம். சரியா பிள்ளைகள், கவனிச்சு கொள்ளுங்க. நிமலன் மாலை வேளை பாடசாலையில் இருந்து வீட்டுக்கு சென்ற போது அவனது நிழல் அவனது வலது கை பக்கம் விழுந்தது. சரியா பாருங்க பிள்ளைகள், மாலை வேளை. சரியோ, மாலை வேளை போய்க்க சாரி அவற்றின் நிழல் வந்து அவரது வலது கை பக்கம் விழுந்ததா. சரி, அப்ப பாருங்க, முதலாவது நாங்கள் மாலை வேளையா இருந்தா நிழல் என்னன்னு காண்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். காலை வேளையா இருந்தா இந்த பிள்ளைக்கு வட்ட முகம், மாலை வேளையா இருந்தா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு. என்ன பிள்ளைகள்? வட்ட முகம் இந்த பிள்ளைக்கு தான் எங்களுக்கு மாலை வேளைக்கு வாரது. சரியா, அப்படி மாலை வேளை வந்து பாடசாலையிலிருந்து வீட்டுக்கு செல்ல அவற்றின் நிழல் வந்து வலது கை பக்கம் விழுந்ததாம். சரியோ, அப்ப வலது கை பக்கம் என்ற பிள்ளைகள் இது. அப்ப எங்களுக்கு கட்டாயம் அவர் வந்து வடக்கு நோக்கி சென்று கொண்டு இருந்திருப்பார். சரி, இது வடக்கு தான் எங்களுக்கு வலது கை பக்கம் விழுந்தாம், எங்களுக்கு வடக்கு நோக்கி சென்று கொண்டிருந்திருப்பார். ஏனின் நிமலன் பயணித்த திசையாக அமைவது வடக்கு. சரியா பிள்ளைகள், என்ன திசையில பயணிக்கிற? வடக்கு. சரி, உங்களுக்கு ஈஸியா இந்த கேள்வியில வந்து ஈஸியா கேட்டிருக்கீங்க. ஓகே, அதே மாதிரி நாங்கள் அடுத்த கேள்வியை பார்த்துக் கொள்ளுவோம். சரியோ, ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள், ஒரு வகுப்பில் உள்ள மாணவர் எண்ணிக்கை உருவில் காட்டப்பட்டுள்ளது. ஆண் பிள்ளைகள் 30 எனின் வகுப்பில் உள்ள பெண் பிள்ளைகள். இங்க பாருங்க பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள்ன்றது எங்களுக்கு இங்கே இதுல இருக்கிற இவ்வளவும் இவ்வளவும் 30ண்டா பெண் பிள்ளைகள் கேட்டவை. இங்க பாருங்க பிள்ளைகள், இந்த ஆண் பிள்ளைகளை நாங்கள் இந்த பெண் பிள்ளைகள் மாதிரியே வந்து நாங்க என்ன செய்யலாம்டா இப்படி நான் மூண்டா பிரிக்கலாம். இங்க பாருங்க, 1 2 3 பெண் பிள்ளைகள் அளவிலேயே வருது. அப்ப எங்களுக்கு பாருங்க பிள்ளைகள் 30 பேர் ஆண் பிள்ளைகள். அப்ப நான் மூன்றால பிரிச்சா எனக்கு ஒரு பகுதி வரும். உங்களை எல்லாருக்குமே தெரியும், 10 பிள்ளைகள் 30. என்ன பிள்ளைகள்? 3 10 30. அப்ப எங்களுக்கு 10ண்டா கேட்டது என்ன? பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை தானே இது. 10ண்டா இது மாதிரி தானே வரும். அப்ப எங்களுக்கு பெண் பிள்ளைகளும் பிள்ளைகள் 10. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளைகள் 10. சரி, அதே மாதிரி நாங்க அடுத்த கேள்வியை பார்த்துக் கொள்வோம்.
தரம் 4இல் கல்வி கற்கும் 3 பிள்ளைகளின் பிறந்த தினங்கள் பின்வருமாறு. சரியா? தரம் 3, அதாவது தரம் 4இல கல்வி கற்கும் 3 பிள்ளைகளின் பிறந்த தினங்கள் வருமாறு. ஆதிரன் 2014 6/29, ஆரணன் 2014 12/28, பிரணவன் 2013 3/11. இதன்படி வயது கூடியவர்களில் இருந்து வயது குறைந்தவர்கள் வரை ஒழுங்குமுறையில் காட்டும் விடை. வயது கூடியவர், வயது கூடியவராயிருக்கணுமெண்டா பிள்ளைகள் எங்களுக்கு ஆண்டு வந்து குறைந்ததா இருக்கணும் அவர் பிறந்த ஆண்டு. நீங்கள் இங்க பாருங்க, 2013 பிறந்த ஆளுக்கு தான் வயது கூட. ஏன் எங்களுக்கு 2014 அதுக்கு பிறகுதான் வந்திருக்கு. 2013 தான் எங்களுக்கு என்ன வயது கூடியது. அப்ப எங்களுக்கு முதலாவது வந்து பிரணவன் தான் வருவார். அப்ப எங்களுக்கு இந்த ரெண்டாவது விட வராது. சரியா? முதலாவது எங்களுக்கு பிரணவன். சரி, இனி அடுத்தது கண்டுபிடிக்கணும். ஆரணனும் 2014 தான் பிள்ளைகள், ஆதிரனும் 2014 தான். ஆனா ஆதிரன் பாருங்கோ 6ஆம் மாசம் பிறந்துட்டார். ஆனா ஆரணன் 12ஆம் மாசம் பிறந்துட்டார். அப்ப முதலாவது பிறந்தது என்ன? 6ஆம் மாசம். அப்ப எங்களுக்கு அடுத்தது வந்து ஆதிரன். ஆதிரன் வந்துதான் ஆரணன். அப்ப முதலாவது விட வராது. அப்ப பிரணவன், ஆதிரன், ஆரணன் மூன்றாவது விடை பிள்ளைகள். சரியோ? மூன்றாவது விடை. ஓகே, அதே மாதிரி பாருங்க, நாங்கள் அடுத்த கேள்வி பார்த்துக் கொள்வோம். 130 தொடக்கம் 150 வரையான எண்ணும் எண்களை எழுதும் போது இலக்கம் ஒன்றை அடுத்து 4 எழுதப்படும் தடவைகளின் எண்ணிக்கை. வடிவா கவனிக்கணும். ஒன்றை அடுத்து 4 எழுதப்படும் தடவைகள். ஒன்றுக்கு பிற்பாடுதான் எழுதணும், முன்னுக்கு எழுதக்கூடாது. அப்ப 130 தொடக்கம் 150 பிள்ளைகள் உங்களுக்கு தெரியும். 130-உம் வரும், 150-உம் வரும். 130க்கு 150க்கும் இடைப்பட்டதுன்னா 130-உம் வராது, 150-உம் வராது. சரி, அப்ப பாருங்க, நான் 130 தொடக்கம் 139ல ஒன்றை எடுத்து 4 எங்கேயுமே காணப்படாது. என்ன பிள்ளை? ஆனா பாருங்க, 141ல காணப்படும். என்ன பிள்ளை? ஏன் ஒன்றை எடுத்தீங்க 4 காணப்படுது தானே. அதே மாதிரி பாருங்க, 142 பிள்ளையர். சரியோ? அதே மாதிரி 143. சரியோ? அதே மாதிரி 144. சரியா பிள்ளைகள்? 145, 146. சரி, அதே மாதிரி பாருங்க, 147, 148. சரியா? 140 9. சரி, 150 வந்து வராது. அப்ப இவ்வளவு தான் எங்களுக்கு என்ன பிள்ளைய, அதாவது ஒன்றை எடுத்து 4 எழுதப்படும் தடவைகள் எத்தனைன்னு பாப்போம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இன்னொன்று இருக்குது. என்ன பிள்ளை சொல்லுங்க பாப்பா? 140, அதாவது வந்து ஒன்று எடுத்து 4 எழுதப்படும் தடவைகள் 140 வரும் தானே பிள்ளை. நாங்கள் அதை வந்து போடாம போயிட்டோம். சரி, அப்ப 140 வரும். அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து 10. சரியா பிள்ளை? 10 ஆன்சர். ஓகே, அதே மாதிரி நாங்க அடுத்த கேள்விக்கு போய்கொள்வோம். துவிச்சக்கர வண்டி ஒன்றில் காணப்பட்ட பற்சில்லுகளை அவதானித்த கேரிஸ் பின்வருமாறு கூறினான். சரி, ஒரு துவிச்சக்கர வண்டியில இருக்கிற பற்சில்லு, பற்சில்லு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரியா? கூற்று ஏ பாருங்கோ. சிறிய பற்சில்லு ஒரு முறை சுற்றும் போது பெரிய பற்சில்லு 3 முறை சுற்றியது. சரி, அது எங்களுக்கு வந்து பாருங்க, ஒரு சிறிய பற்சில்லு ஒருக்கா சுத்திக்கலையா, சிறிய பற்சில்லு ஒரு முறை சுற்றும் போது பெரிய பற்சில்லு 3 முறை சுற்றினன்றது வராது. ஏன் எங்களுக்கு பெருசு ஒரு முறை சுற்றினாத்தான் சின்ன அதை விட அதிக தடவைகள் சுற்றும். எல்லாருக்கும் பற்சில்லு தெரியும் என்ன பிள்ளைய, எல்லாருக்கும் செயின் தெரியும். அதாவது சைக்கிள்ல இருக்கிற செயின் என்ன பிள்ளை, இது பெரிய வட்டமா இருந்தா எங்களுக்கு இப்படிதான் நினைச்சிருக்கும் என்ன செயின், அதாவது வந்து இப்படி சைக்கிள்ல. சரி, அப்ப எங்களுக்கு இவர் ஒரு 3 சுத்து சுத்தினா தானே இவர் எங்களுக்கு சும்மா வைப்பார், ஒரு சுத்தே சுத்துவார். அப்ப மாறி இதுல சொல்லி இருக்குது, அப்பயே வந்து வராது. பெரிய பற்சில்லு ஒரு முறை சுற்றும் போது சிறிய பற்சில்லு 3 முறை சுற்றியுள்ளது, ஏற்றுக்கொள்ளலாம். என்ன பிள்ளைய, இதுங்களுக்கு ஒரு சுத்துறதுக்கு இடையில, அதோ வந்து ஒரு சுத்துறதுக்கு இடையில இவங்களுக்கு 3 தடவை சுத்தி இருக்கலாம். சிறிய பற்சில்லும் பெரிய பற்சில்லும் சம எண்ணிக்கையில் சுற்றியுள்ளனன்றது வராது. ரெண்டுமே எங்களுக்கு ஒரே அளவு வட்டம் இல்லை அப்படின்னா சமனான வட்டங்கள் என்றா பரவாயில்லை. ஒன்று சிறிய பற்சில்லு, மற்றது பெரிய பற்சில்லு. அப்ப எங்களுக்கு ஆன்சர் வந்து பிள்ளை எந்த கூற்று சரி? பி கூற்று. சரியா? பி கூற்று சரி. ஓகே பிள்ளைகள், உங்களுக்கு இந்த 4-5 காணொளிகள்லையும் வந்து உங்களுக்கு இந்த 40 கேள்விகளையுமே வந்து நான் உங்களுக்கு விடைகளை வந்து இதுல வந்து விளக்கத்தோட வந்து நான் இதுல தந்திருக்கிறேன். இதை மாதிரி உங்களுக்கு பார்ட் 2 பேப்பர் விடைகளும் உங்களுக்கு தேவையா இருந்தா நீங்கள் கமெண்ட்ஸ்ல வந்து.